மீன் பண்ணி வந்தான்.
காட்டுங்க பாலை மீனை. இன்றைக்கு வந்து பாலை மீன் கொஞ்சம் மலிவு தானே. நான் அப்புறம் வந்து மீன் குழம்பு ரெடி. வேறுங்கோ அப்படி இருக்கணும் மீன் குழம்பு. ஆவி பறக்க சுட சுட
ஓ, மீன் டிக்காய் கறி, இதால் மீன் பொரியல்,
பொரியல், மீன் குழம்பு,
மீன் குழம்பு. ஓ, அதோட பச்சை அரிசி, சிவத்த பச்சை அரிசி சோறு.
சோறு சோறு. அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீண்ட நாளைக்கு பிறகு, ஒரு பத்து நாளைக்கு பிறகு நாங்கள் இப்போ வீடியோ போட போகிறோம். ஏன்னு சொன்னால் வீட்டில் வந்து எல்லாருக்குமே ஒரே நேரத்தில் வந்து சரியான காய்ச்சல் வந்துட்டு அதால் வீடியோ எதுவுமே போட முடியல. இன்றைக்கு தான் நாங்கள் வந்து வீடியோ போட போகிறோம். அது வந்து சூப்பராக மீன் குழம்பு தான் சமைக்க போகிறோம். இன்றைக்கு என்ன மீன் வாங்கியிருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலை மீன் தான் இன்றைக்கு வாங்கிட்டு வந்துருக்கோம். அதெல்லாம் இன்றைக்கு சூப்பராக குழம்பு சமைச்சு உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். அதோடு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களோட V R vlog YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அதோட பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு காணொலியும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய. ஓகே, நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல் பாலை மீன் எல்லாம் துப்புரவாக்கிட்டு நான் சமைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
நாங்கள் இப்போ பாலை மீன் பண்ணி வந்தோம்.
காட்டுங்க பாலை மீனை. இன்றைக்கு வந்து பாலை மீன் கொஞ்சம் மலிவு தானே. நான் ஒரு கிலோ அறுநூறுவாயா.
பாலை மீன்
இது முள்ளு மீன் தான், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்ல சூப்பர் மீன். இன்றைக்கி இதை வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து சமைச்சு சமைக்க போகிறோம். என்ன இன்றைக்கி பாலை மீன் குழம்பு, பாலை மீனில் தான் சூப்பராக வந்து குழம்பு சமைச்சு காட்ட போகிறோம்.
குழம்பு சமைச்சு சாப்பிட போகிறோம்.
அதுக்கு முதல் நான் என்ன செய்யணும்டா ரூபி,
மீனை வெட்டணும். அதுக்கு முதல்ல என்னடா சரியான செதில்
ம் இதில் வந்து தட்டணும். அதுக்கு முதல் தண்ணி விட்டு காட்டணும். தண்ணி விடுங்கோ. நாங்கள் மீன் அப்படி அப்படி.
வா, நல்ல பளபளன்னு இருக்கு. செதில் இல்லை, அதால தான்.
மற்றது ஓரா ஒட்டியோரா மீன் பிடிச்சி அப்படிங்களா?
இது வந்து ஓரா, இது பொரிக்கிறதுக்கு
ஓரா இவ்வளோ எவ்வளோ சொல்லுங்க, எழுநூறுவா தான் இன்றைக்கு வந்து மலிவு.
எழுநூறுவா மாதிரி மீன்.
இவ்வளோ மீனுமே எழுநூறுவா தான் இன்றைக்கு. பார்த்தீங்களா, பாலை மீனும் மூன்று மூன்று ஓரா மீனும் சேர்த்து எழுநூறுவா தான். ஏன்னா
ஓ, என் தண்ணியை விட்டுட்டு கழுவுவோம்.
ஓ தண்ணியை விட்டு கழுவுவோம். முதல்ல வந்து தண்ணியை விடுவோம்.
ம் ம் ஆனால் முள்ளு மீன் தான் டேஸ்ட் நல்ல.
ஓகே, அதான் அந்த டேஸ்டான மீன்கள்லாம் வந்து முள்ளுகளாக இருக்கும். ஓகே, இதை வந்து முதல்ல வந்து லைட்டை முள்ளூரை வட்டி ஏறுவோம். என்ன ரூபி,
ம்
அதுதான் செதில் நோண்டலாம். ரெண்டா மீன் பிஞ்சு போடும்.
உடன் மீனுன்னா நல்ல ரத்தம் வரும்.
ம் நல்ல மீன். ஓகே,
பாருங்க செதில், சரியான செதில்.
ம் நல்ல சூப்பர் மீன்.
நான் நல்ல உடன் மீன்.
ஐஸ் மீன் வந்து நான் நினைச்சேன், ஐஸ் மீன் இல்லை.
பாலை மீன் வந்து நல்ல பெரிய மீனாக தான் வாங்கணும். அப்போ தான் நல்ல துண்டு போட நல்ல பெரிய பெரிய முறியா வரும்.
ம்
குட்டி மீனுன்னு சொன்னால் முள் எடுக்கிறதும் கஷ்டமாக இருக்கும்.
ம் ஓகே, இப்போ வந்து வடிவாக வெட்டுவோமா?
தலையை விட்டுங்க. சு நல்ல மீன் தான். ஆனால் இதுக்கு பெரிய ஒரு குடல் இருக்கு.
நல்ல சூப்பர் மீன். அந்த துண்டா வெட்டுவோம் அப்படி.
ம் நல்லது. குடல் கூட இருக்கு.
நல்ல மீன் சூப்பர் மீன்.
விரைப்பா இருக்கு. என்ன பழுதா போனால் அந்த மீன் வெட்டைக்கெல்லாம் தொஞ்சு தொஞ்சு அந்த தசையெல்லாம் பிய்யும்.
ம் நல்ல வரப்ப பெய்யும் நார்ன மீன் இருக்குன்னு அதான் போனது.
ம்
இந்த அதுக்குள்ளே நாங்கள் மீன்கள் வெட்ட வந்தால் விட்ட நாய்கள் எல்லாம் பூனைகள் கோழிகள் எல்லாம் வரும்.
நாயல் பூனைகள் எல்லாம் வரும்.
இந்த கோழி வந்து துறக்கல நிற்கிது.
மீன் வெட்டி தான் இருக்கும், இல்லாட்டி எல்லாம் வந்துடும்.
ம் இப்போ மீனெல்லாம் வெட்டிட்டேன் ரோவி.
இது ஓரா மீன் என்ன?
ம் இது ஓரா குடல்களுக்கு க்ளீன் பண்ணி போட்டு.
இது ஓரா செதிலெல்லாம் மேய்க்கணும். நாங்கள் நல்லபடியாக எடுத்தாச்சு. என்ன எடுத்துட்டு இந்த தண்ணியில் போட்டுட்டு இன்னொரு தண்ணியில் கழுவினா சூப்பராக மீனும் கழுவி முடிஞ்சிடும்.
ம் கர நாள் ஆயிட்டு எந்த வீடியோவும் போடல.
ம்
அதோட ரூவிக்கு சரியான காய்ச்சல் இல்லை, மாமிக்கு காய்ச்சல், மாமாவுக்கு காய்ச்சல், எனக்கு மட்டும்தான் காய்ச்சல் வேறு இல்லை. ஏதோ
ம் எல்லாருக்குமே சரியா அந்த வெயிலுக்கோ என்ன தெரியாது, எல்லாருக்கும் சரியான காற்று வந்துட்டு.
கிளம்பிட்டு.
அப்போ வீட்டை ஒழுங்கான சாப்பாடும் இல்லை.
ம்
நேற்று முன் நேற்று நாங்கள் இறைச்சி காய்ச்சினாங்க. ஆனால் வீடியோ எடுக்கலை. என்ன சமைச்சது எடுக்கலை இயலாது.
ம்
எல்லாத்தையுமே கழுவிட்டு பா. எல்லாம் கழுவி எடுத்துட்டு பார்ப்போம்.
இப்படி வடியெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு.
பாருங்களா,
அப்படி
மீனெல்லாம் நல்ல வடிவாக செதிலெல்லாம் நீங்கள் நல்லா வடிவாக க்ளீன் பண்ணியாச்சு. இனி நாங்கள் எல்லாம் சமைப்போம் கொண்டு போய். சரியா தாங்கோ.
ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் குழம்புக்கு வந்து நான் மீன் எடுத்து வச்சிருக்கிறேன். எங்களை விட ஆறு முறியும் ஒரு தலையும். எனக்கு வந்து தலை பிடிக்கும் மீன் தலை. அப்புறம் தலையும் வந்து குழம்புக்கு போட்டு வச்சுக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் வெட்டி போடுவோம். நான் வெங்காயத்தை சின்ன சின்ன வெட்டுறேன் வெட்டுறேன். இது வந்து பெரிய வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேன். வெட்டி வச்சு போடுற நேரம் இப்படி கழுவிட்டு கையிலே வச்சு வெட்டி போடுறேன். எனக்கு ஈஸி மாதிரி. மற்றது வந்து ரெண்டு பச்சை மிளகாய்
எல்லாம் போட்டு அப்படியே கூட்டி வைக்கிறேன்.
கூட்டி வைக்கிறது. இது தாளிச்சு வைக்கிறதுல
இப்படி வச்சு சாப்பிட்றது இன்னும் சுவையாக இருக்கும்.
சுவையாக இருக்குது, டேஸ்டாக இருக்குது.
பொரிச்சு சமைக்கிறத விட இது வந்து நல்ல சுவையாக இருக்கும்.
எங்களுக்கு எனக்கு வந்து எண்ணெயில் அந்த வெங்காயம் மிளகாய் வதக்கி சமைக்கிறதை விட இப்படி சமைக்கிறதான் விருப்பம். இது வந்து கருவேப்பிலை
ம் கருவேப்பிலை பாருங்க, எவ்வளோ ஓட்டுருக்கு இந்த கருவேப்பிலை. அப்போ தான் சூப்பராக இருக்கும் கறி, வாசமாக இருக்கும்.
வாச கருவேப்பிலை இது இந்த சின்ன இலையாக இருக்கணும் கருவேப்பிலை, அதான் நல்ல வாசம். இப்போ வந்து நாங்கள் தேவையான அளவு கல் உப்பு போடுவோம். அதோடு பார்த்தீங்கன்னா தேவையான அளவு மிளகாய் தூள், கறித்தூள். இப்போ வந்து இது வந்து புளிஞ்சு வச்சுக்க தேங்காய் பால். இது வந்து முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும் நாங்கள் கலந்து தான் வச்சுருக்கோம் தேங்காய் பால். வந்து நாங்கள் அடுப்பு ஆன் பண்ணி விடுவோம். பால் வந்து கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு புளி விடுவோம்.
என்ன ரூபா இந்தியாவில்
இது வந்து சொதி சொதி
சொதி. ஓ, மீன் சொதி.
ம்
இந்தியாவில் கறி, மீன் குழம்பு,
அது குழம்பு,
இந்தியாவில் குழம்பு, இந்தியாவில் சொதி. வேற சொதி சூப்பராக இருக்கும். என்ன பால் சொதி வந்து செம்மையாக இருக்கும்.
பால் சொதி.
அதுவும் அந்த இடியப்பம் அப்படியான இதில் புட்டு,
பச்சை அரிசி சோறுக்கு வந்து கட்டாயம் சொதி வேணும்.
பச்சரிசி சோறு, சுவத்த பச்சரிசி சோறு, அந்த மாதிரி இருக்கும். வேறு லெவலில் இருக்கும் சொதியோட.
ஆனா சில பேருக்கு பிடிக்காது சொதி.
எனக்கெல்லாம் பிடிக்கிறதில்லை. நான் வந்து சொதியை விட்டாக தான் சாப்பிடுவேன். நான் எனக்கு பிரட்டலான கறியெல்லாம் சொன்னால் பிரட்டி வச்சா அந்த மாதிரி சாப்பிடுவேன்.
அதோட இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு சூரிய கிரகணம், அதோட சனி பேச்சியா எல்லாம் நடக்குது.
ம்
அப்ப நாங்க ரெண்டு மணிக்கு முதல்ல எல்லாரும் சாப்பிடட்டுமாமன்னு போட்டிருக்காங்க. அப்ப நாங்க ரெண்டு மணிக்கு முதல் சமைச்சு சாப்பிடுவோம். என்ன
ம் எங்களுக்கு சூரிய கிரகணம் வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் எல்லாம் ஒன்று தான் நமக்கு. எல்லா நாளும் ஒரே மாதிரி தான். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூவி பிரட்டி வச்சிருக்கு பாருங்க, பொரிக்கிறதுக்கு தூள் எல்லாம் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறா. மீன் பொரியல், சொதி, மீன் குழம்பு பாருங்க, இப்படியெல்லாம் தூளெல்லாம் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறான்ட்டு.
இது வந்து இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நீத்துக்கா
என்னையாம நீத்திக்க பாப்பா.
இது பாத்தீங்கன்னு சொன்னா நீத்துக்கா வெள்ளைக்கறி.
ஓ
இந்த வெயிலுக்கு வந்து ரொம்பவும் நல்லது உடம்புக்கு. நீத்துக்காய் வெள்ளைக்கறி வச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா. நீத்துக்காய், சுரக்காய் அதெல்லாம் நல்லது.
ம் எனக்கு நல்ல விருப்பம், எனக்கு நல்ல விருப்பம் நீத்திக்க.
கீரையெல்லாம் நல்லது. இது நாங்கள் முந்தின நாள் வாங்கிட்டு வந்து இந்த காய்ச்சலோட சமைக்கவே இல்லை.
அப்படியே இருக்கு.
ஒரு சரியான சாப்பாடும் இல்லை, என்னன்னு சரியா உடம்பு நிலை வரையல, பஞ்சியாக தான் இருக்குது.
இன்றைக்கு தான் சமைச்சது, சரியான எனக்கு வேறு இல்லை.
சமைக்கின்ற பஞ்சியாக தான் இருக்குது. இவ்வளோ நாளும் சும்மா பருப்பு ரசமும் அதை வச்சு தான் சாப்பிட்டது. முந்தின நாள் இறைச்சி சமைச்சு சாப்பிட்டது, அது அந்த வடிவா சாப்பிட்ட மாதிரியே இல்லைன்னு.
ம்
அதால இன்றைக்கு மீன் குழம்பு கொஞ்சம் புளி விட்டு சமைப்போம்னு தான் இன்றைக்கு வாங்கிட்டு வந்திருக்கு. பார்ப்போம் சாப்பிட்டு எப்படி இருக்குண்டு.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வந்து கொதிச்சிட்டு. புளி கூட இல்லையா?
ஓ இவ்வளோ
பார்த்தீங்களா, மீன் குழம்பு வந்து கொதிச்சுட்டு இனி புளி விடணும். வேணாம்,
ஓ புளி கொஞ்சம் கூட தான் விட போறேன் புளி. ஏன்னு சொன்ன அந்த காய்ச்சல் வாய்க்கு அப்போ தான் நல்ல
இதால் சோதிக்கு கொஞ்சம் மஞ்சள் போட்டால் அந்த மாதிரி இருக்கும்.
மஞ்சள் போட்டு தான் சொதி
சோதி வைக்கணும். பார்த்தீங்களா, மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்டு இனி வந்து சொ இது விடணும். வேணாம், புளி விடணும். புளி விட்டால் சரி. மீன் கறி காய்ச்சக்கிட்ட போன போட்டு அவுப்பு எல்லாம் கிண்டக்கூடாது. என்ன மீன் கரைஞ்சி போடும்.
கிண்டக்கூடாது, கரைச்சி என்ன புளி விடுவோம்.
ஓகே, புளியை விடுங்க.
புளி வந்து தேங்காய் பால் தான் கரைச்சி விடுறேன். ஏன்னு சொன்னால் கொஞ்சம் கூடுதலாக தேங்காய் பால் இருந்தபடியாக தேங்காய் பாலும் கரைச்சி விட்டா நல்லா இருக்கும்.
கறி எப்படி கொதிச்சுட்டேன்?
அரைச்சி வச்சா நல்லா தான் இருக்கும். அம்மியும் இல்லை, அதோட மிக்சி ஜொக்கும் வந்து பழுதா போச்சு.
ம் எப்படி கொதிக்க கறி? சும்மா புளியை விடுங்க.
புளியை விடுவோம். சரி.
ஓகே, எப்படி படந்து போயிருக்கு. அவ்வளோ பால் இந்த இதுதானே,
ம்
தேங்காய் பால் விட்டோன்னே நம்ம தடிச்சு போயிருக்கு. அப்படியே இப்படி பிரட்டி வச்சா அப்படி இருக்கும். மதியத்துக்கு மட்டும்தான் காணும்.
சரி, குழம்பு கொதிச்சு வத்தட்டும்.
என்ன கறி? என்ன
போட்டேன்.
கறி என்ன முடிஞ்சுதோ? ஆறு
முழிய முறியல முடியல.
ம்
இப்பதான் கொதிக்குது. எனக்கு கொஞ்சம் வத்தணும்.
அப்படி கொதிச்சு அப்படி கொதிக்கும்.
வத்தின அப்புறம் தான் உள்ளியெல்லாம் முடிச்சு போடணும்.
இப்படி கொதிக்க வச்சு சாப்பிட்டா அப்படி இருக்கும். சொதி
இது சொதி இது கொஞ்சம் லேட்டாக தான் ஆமேன்னு சொன்னால் இந்த அடுப்பு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் எரியும். அப்போ பயப்பட தேவையில்லை, பொங்கி ஊற்றுமண்டு
மீன் குழம்பு வந்து முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு இதில் வைக்க.
அதில் தூக்கி வைக்கலாம்.
ஓகே, மீன் குழம்பு முடிஞ்சது. இப்போ சொதி.
ஓ இதெல்லாம் தலையெல்லாம் போட்டு சொதி.
என்ன இது
இது உள்ளி குழம்பு. இப்போ நாங்கள் இடிச்சு வச்சுக்க உள்ளியை போடுவோம் மீன் குழம்புக்கு. சரி,
வாசம் வந்து அப்படிதான் இருக்கு.
பார்த்தீங்களா?
பார்ப்போம்.
ம், நல்லா அவிஞ்சிட்டு சூப்பராக. பார்த்தீங்களா?
மீன் தெரியல. ஓ, தலை
மீன் தலை இன்னும் கொஞ்சம் வத்தணும். வத்தினா பிறகு பாட்டு.
ஆக விட்டா கரைஞ்சி போடும்.
ஓ, அப்புறம் வந்து மீன் குழம்பு ரெடி. வேறுங்கோ அப்படி இருக்கணும் மீன் குழம்பு. ஆவி பறக்க சுட சுட மீன் குழம்பு.
ஆவி பறக்க.
ம்,
ம்
இப்போ மீன் குழம்பு ரெடி. நாங்கள் அடுப்பை நிப்பாட்டுவோம். என்ன சொன்னால் ஆக வத்த விட்டோம்னு சொன்னால் இரவைக்கு சட்டியை தான் பழிக்க வேண்டிய நிலைமை வரும்.
ம்
அதால் நிப்பாட்டுவோம். நிப்பாட்டிட்டு சொதியும் வச்சு மீனும் பொரிச்சிட்டு சாப்பிடுவோம். சரியா?
ஓ,
இப்போ நாங்கள் மூடி வைப்போம்.
என்ன ரவி
வே சாப்பிட போகிறோம். நல்ல சுட சுட பொரியலே இப்போ தான் சட்டி கலராகி கொண்டு வந்தேன். அவ்வளோ சூடாக இருக்குது கறி சோறு எல்லாமே.
சாப்பிட போறீங்களா? பாப்போம். ஓ, நேற்று காய் கறி, இதால் மீன் பொரியல்,
பொரியல், மீன் குழம்பு,
மீன் குழம்பு. ஓ, அதோட பச்சை அரிசி, சுவத்த பச்சை அரிசி சோறு,
சோறு. சோறு கொஞ்சம் குழஞ்சிட்டு தான் பரவாயில்ல.
அதான் நல்லா இருக்கும்.
குழஞ்சிட்டு அப்படி நல்லா இருக்கும்.
ஓகே, சாப்பிடுங்க.
பார்ப்போம் உப்பு புளியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நீத்திக்காய் போட்டு மீன்
நீத்துக்காய்
எல்லாம் சேர்த்து கொஞ்சம் சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு. புளியெல்லாம் கொஞ்சம் கூட தான் விட்டு நான் குழம்புக்கு நல்லா இருக்கு,
ம் தடிமனுக்கு சுட சுட சாப்பிடுவோம், அதான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். சுடு பொரிச்ச மீன்
சுட சுட சாப்பிடுவோம்,
சரியா?
அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும்.
ம்,
ஆ,
டேஸ்டாக இருக்கும்.
இங்கே இந்த பிளேட்டில் உள்ள பாருங்க,
ம்,
மீன் குழம்பு மீன், இந்த பொரியல் பாருங்க, இந்த பெரிய பொரியல் பொரியல் இந்தால நீத்து காக்காரி.
எத்தனை நாள் இப்படி பொரிச்ச மீன் குழம்பு மீன் எல்லாம் சாப்பிடுறீங்க?
அடிக்கிற வெயிலுக்கு அந்த மாதிரி இருக்கும்.
நைட்டுக்கால ஜூஸ் எல்லாம் போட்டு குடிக்கலாம்.
ம் ஓகே, நானும் சாப்பிடுவேன் ரூபி.
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
சாப்பிட்டு பார்ப்போம் பார்ப்போம். சோறு இங்கே பாருங்க, சோறு அப்படி அது குழஞ்சிட்டா நல்லா இருக்குங்க சாப்பிட.
குழஞ்சிட்டு கொஞ்சம்
சரியா சுடுது. ஆ
எல்லாமே கொதிக்கு.
அந்த மாதிரி இருக்குது, நல்லா புளிப்பாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம்
இதான் நல்லா இருக்கும். இப்படி தான் சாப்பிடணும். இந்த சோத்துக்கு இப்படி தான் நல்லா இருக்கும் சாப்பிட. ஆ ஓகே, நாங்கள் சாப்பிடுவோம் என்ன, நீங்களும் சாப்பிடுவாங்க அதை. ஓகே, நான் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் என்ன ரூபி.
ஓ.
மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக நாங்கள் உங்களை சந்திக்கிற முறைகளை. பாய்.